மரங்காக்கும் அறங்காவலர் அனைவருக்கும் எனது இனிய பசுமை கலந்த காலை வணக்கம். நான் திருப்பூர் மாவட்டம் திருப்பூரில் உள்ள திருப்பூர் தெற்கு ஒன்றியத்தை சார்ந்த நகரவை உயர்நிலைப்பள்ளி KVR நகர் பள்ளியில் தலைமை ஆசிரியராக கடந்த 2 ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறேன். இதுநாள் வரை கல்வி, மாணவர், படிப்பு, புத்தகம், ஆசிரியர், டெஸ்க்கு, பெஞ்சு, கட்டிடம் இதோடையே பயணிச்சிட்டு இருந்தேன் ஒரு வட்டத்தில். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி TMS அண்ணாவை ஒரு சொந்த அலுவல் காரணமாக அவரை சந்திக்க வேண்டி இருந்தது. ஸோ அந்த சந்திப்பு வந்து என் வாழ்க்கையில் இப்படி ஒரு திருப்பு முனையை கொடுக்கணும்னு எதிர்பார்க்கவே இல்லை. பொதுவாக நான் வந்து இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப ஈடுபாடு காட்டுறவ தான். ஆனால் அதுக்குரிய எங்கே தொடங்குறது, எங்கே ஆரம்பிக்கிறதுங்கிற ஒரு திட்டம் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்து நான் சாதாரணமாக தான் ஒரு 6:15 மணிக்கு அண்ணா தெளிவாக சொன்னாங்க, 6:30 மணிக்கு வந்துடணும், 6:30 மணிக்கு நாங்கள் ஆரம்பிச்சிருவோம், 2 நிமிஷம் லேட்டானாலும் நாங்கள் யாருக்கும் நாங்கள் காத்திருக்க மாட்டோம் அப்படின்னு. ஸோ 6:15க்கு நான் வந்துட்டேன். வந்து எல்லாமே சுற்றி பார்த்தேன், ரொம்ப வியப்பாக இருந்தது. இதில் எனக்கு தோன்றிய, நீங்களே இவ்வளோ பண்ணியிருக்கீங்க, எனக்கு தோன்றின ஒரு விஷயம், ஜூனில் வந்து எங்கள் பள்ளி திறந்த உடனே நிறைய பள்ளிகள் இதை அமுல்படுத்திட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து என்ன பண்ண போகிறோன்னா, விதைப்பந்துகள் மாணவர்கள்ட்ட விதைப்பந்துகள் நாங்கள் கொடுத்து எவ்வளவு அவங்களால முடியுமோ அந்த அளவுக்கு அவங்களால மரம் நடுறதை இந்த விதைப்பந்து மூலமாக செயல்படுத்த நினைக்கிறேன் நான். அதுக்கு உங்களோட அணுகுமுறையும் உங்களோட வழிகாட்டுதலும் எங்களுக்கு வேணும்னு நான் ரொம்ப கேட்டுக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பல்லடத்தை சார்ந்தவள் தான்.
நன்றி.
கேள்விப்பட்டிருப்பீங்க, அபிராமி ஸ்டோர், அம்பிகா ஸ்டோர்னு ஸ்டேஷ்னரி பங்காரு நாயக்கர் அவரோட தம்பி மருமகள் தான் நான். எனது தந்தையும் சரி எனது மாமனாரும் சரி தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர்கள். தற்பொழுது நான் அவர்கள் வழியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகின்றேன். ஏன்னா எங்கள் ஸ்கூலில் இருக்கிறதே மொத்தம் 91 ஸ்கொயர் ஃபீட் மீட்டர் தான் எங்களோட பரப்பளவு. ஏன்னா முனிசிபாலிட்டி நகராட்சிக்குள்ளே ஒரு பள்ளிக்கூடத்தில் எவ்வளோ இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். நஞ்சப்பா கிட்டத்தட்ட 20 ஏக்கர். நான் எங்கள் பசங்கிட்ட நான் சொல்லுவேன், நம்மளது 2 ஏக்கர் கூட இல்லை, 2 சென்ட்டு கூட இல்லை, அதனால் நம்ம எவ்வளோ பண்ணணுமோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லிகிட்ருப்போம். ஸோ இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன இடம் ஒரு செவ்வக வடிவில் ஒரு சுற்றிலும் ஹாலோ பிளாக் கல் வச்சு உள்ள செம்மண்லாம் கொட்டி பதப்படுத்திகிட்டு இருக்கோம். இப்போ ஒரு இடத்துல பதப்படுத்துற இடத்துல காய்கறி தோட்டங்கள் போட ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ அது பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. வர இனி பள்ளி திறந்ததுன்னா கண்டிப்பாக அது மாணவர்களுக்கு சத்துணவுக்கு அந்த காய்கள் வந்து பயன்படும். இனி அடுத்து இன்னொரு தொட்டி கட்டியிருக்கோம், அதில் மண்கள் போட்டு பதப்படுத்திட்டு இருக்கோம். அதில் இப்போ வந்ததுக்கப்புறம் எனக்கு நிறைய ஐடியா கிடைச்சிது. மூலிகைகள்ல நிறைய இருக்குது. ஸோ உங்களோட ஒத்துழைப்போட அந்த மூலிகைகளையும் அங்கே நடலாம் அப்படிங்கிறது. இப்போ நான் கத்தாழை வச்சுருக்கேன், துளசி வச்சுருக்கேன், கற்பூரவள்ளி வச்சுருக்கேன். இன்னும் என்னென்ன பண்ண முடியுமோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுவேன். எனக்கு இடம் இல்லாதது ஒரு ஏக்கம்தான். ஸோ இருக்கிற இடத்துல எவ்வளோ நாங்கள் மேக்ஸிமம் பண்ண முடியுமோ அதை பண்ணலான்னு நினைக்கிறேன். இன்னொன்று, இந்த முப்பெரும் அறிஞர்கள், அவங்கள அறிஞர்கள்னு சொல்கிறதா கடவுள்னு சொல்கிறதான்னு தெரியல, அவங்களுக்கு வச்சது வந்து எனக்கு ஒரு பெரிய முத்தாய்ப்பாக இருந்துச்சு. அதை என் பள்ளியில் அதே மாதிரி ஒன்று வைக்கணுங்கிறது இந்த வருஷத்தோட என்னோடய பிளானாக நான் எடுத்திருக்கேன். நன்றி.